வணக்கம். நம்ம தொறப்புக்குச்சி பயணத்துல தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்ல தாதநாயக்கம்பட்டிங்கிற ஊர்ல தருமன் ஒரு இயற்கை விவசாயி இருக்காருங்க. அவர்கிட்ட நாட்டு துளுக்கு மல்லி விதை இருக்குதுனாங்க. நம்ம தோட்டத்துல போடுறதுக்கு வாங்குறதுக்கு போனோங்க. அவர்கிட்ட பேசுனதுல இருந்து உங்ககிட்ட
என் பேர் வந்து தர்மனுங்க. நான் இயற்கை விவசாயி.
சரி. சரி.
நீங்கள் இப்போ எத்தனை வருஷம் இயற்கை விவசாயம் பண்ணுறீங்க?
நான் வந்து குறைஞ்சதுக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வந்து சுபாஷ் பாலேக்கர் கிளாஸ் எட்டு நாள் கிளாஸ் நான் திருப்பூர் பல்லடத்தில்.
சரி, சரி.
அன்னையிலேருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து நான் இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறேன்.
பட் ஆரம்பத்தில் கொஞ்சம் சிரமங்கள் இருந்திருக்கு.
ஆரம்பத்தில் வந்து எல்லா விவசாயிக்கும் அதான் நான் சொல்கிறேனே, ஆரம்பத்தில் வந்து கொஞ்சம் தாங்கக்கூடிய விவசாயியாக இருக்கணும்.
ம்.
அந்த என்ன நஷ்டம் வரும், புழு தாக்கத்தில் இருக்கும், இதுக்கு எல்லாமே நம்ம நம்பிக்கை வச்சு ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அவங்க இயற்கை விவசாயம் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அதுக்கு மேலே அவங்களே வந்து நிறுத்தினாலே அவங்க அதை இழுத்துட்டு போகும்.
அதான் அதே மாதிரி தான் இப்போ நம்ம தோட்டத்தில் கூட குறைஞ்சது. இப்போ பழையபடி இப்போ ஈல்டு வர ஆரம்பிச்சிச்சு.
ம் ஆனால் ரெண்டு வருஷத்துல வந்து உங்களுக்கு மருந்து இந்த பூச்சி விரட்டி நான் சொல்கிறேன்ல, இதெல்லாம் அடித்தாலையும் வந்து கேட்காது.
ஆனால்
ஏன்னா அங்கே ஏற்கனவே பூச்சி முட்டை வச்சு இருக்கும், அது வரும், நம்ம விரட்டுவோங்க, திரும்ப அதிகமாகும், விரட்டுவோங்க. ஆனால் இது எப்படி இயற்கையாக எப்படி அது கண்ட்ரோல் ஆகுதுன்னா, அந்த நன்மை செய்கிற பூச்சி அங்கே வரும்போது எல்லா பல்லுயிரும், அதான் அந்த துளுக்கு ஜாயின் போகிறீங்களா, இது கொண்டு போய் வச்சு அதிகமான வந்து குளவி வரும், தேனி வரும்.
ம், ம். அதான்.
இப்போ இதெல்லாம் வரும்போது இந்த நம்ம தோட்டத்துக்கு வந்து நாம் பூச்சி விரட்டி அடித்து கண்ட்ரோல் பண்ணுறது வந்து ஒரு பர்சன்ட் தான், நூற்றில் இருபத்தஞ்சி பர்சன்ட் தான்.
அதான்.
அதுக்கு அதுவே காப்பாற்றிக்கிறது வந்து எழுபத்தஞ்சி பர்சன்ட். அந்த எழுபத்தஞ்சி பர்சன்ட் சூழல் வர வரைக்கும் நம்ம காத்திருக்கணும்.
அது போக ஒரு பத்து பர்சன்டேஜ் வேஸ்டேஜ்.
அதுக்கான சூழலை நம்ம உண்டு பண்ணே இருக்கணும். கொஞ்சம் அதிக அதிக பூச்சி விரட்டி வந்து ஆரம்பத்தில் அடிக்க வேண்டியதாக இருக்கும். போக போக வந்து மாதத்துக்கு ஒரு முறை அடிக்கிறேன். அப்புறம் நான் ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை அடிச்சது. அப்புறம் அடிக்காதே கூட விட்டலாம் ஒரு பத்து வருஷம் வருஷம் திரும்ப அதுவே காப்பாற்றிக்கும்.
அதான்.
ஏன்னா அப்படி தான் இருந்தது விவசாயம். இப்போ ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னே யாரும் மருந்துலாம் நம்ம பாட்டனுக்கெல்லாம் தெரியவே தெரியாது, உரம் மருந்துன்னா என்னன்னே தெரியாது.
அதான்.
அதுக்கு பின்னாடி வந்து தான் அந்த உரம் மருந்து போட்டு கெடுத்து பின்னாடி அவங்களுக்கு வந்து அந்த உரம் மருந்து தான் எனக்கு கேட்குன்ற மைண்ட் செட்டுக்கு போயிட்டாங்க. ஒரு நாம் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அதை காப்பாற்றி அந்த மண் மண் வளம் வளமான மண்ணில் வரும்போது நோய் எப்படியாப்பட்ட நோயும் தாக்காது.
இப்போ உங்கள் மண்ணை டெஸ்ட் பண்ணியிருக்கீங்களா எப்போது? கரிமச்சத்து ஏதாவது பார்த்தீங்களா?
கரிம சத்து நான் இப்போ மண் அது இதுக்காக போன வருஷம் நான் வந்து கொடுத்தேன் டெஸ்ட்டுக்காக, சர்டிஃபிகேட் வாங்குறதுக்காக. கரிம சத்து வந்து ரெண்டரை பர்சன்ட் வந்திருக்கு, நாலு பர்சன்ட் இருக்கு.
ரொம்ப சூப்பர், அருமை, ரொம்ப அருமை.
ரெண்டரை அவங்களே வந்து நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
ஆ சரி.
ரெண்டரை பர்சன்ட் வந்துருச்சுங்களா?
அதே மாதிரி ஆ ரெண்டரை பர்சன்ட் இருக்குது.
சூப்பர்
அந்த
சரி, சரி.
சூப்பர்.
ரெண்டரை பர்சன்ட் சீக்கிரமாக வரணும்னா நம்ம அதிகமான மண்ணை வந்து மக்கு போடணும்,
கருமிச்சத்து
அதான் அதான்.
இலைத்தலை கழிவுகள். இப்போ நீங்கள் தென்னை மட்டை விழுதுன்னா தென்னை தென்னை மட்டையை வந்து அதிலேயே போட்டு மக்கடிக்கணும்.
சரி, சரி. எல்லாம் பூரா எரிச்சு போடுறாங்கல்ல.
இல்லை நம்ம அப்படி மக்கடிக்கணும், ஒரு பக்கமாக போட்டு அது மக்கள் முன்னாடி எடுத்து போடணும். நான் வந்து வெளியிலேருந்து நிறைய இன்புட்டு இப்போ இந்த வருஷம் எனக்கு வந்து ஒரு ரெண்டு டன் இலைத்தலை கிடச்சிச்சு. நம்ம கலெக்டர் பங்களாவில் வந்து குமிச்சு வச்சுருந்தாங்க.
சரி, சரி.
அது நகராட்சி குப்பை க வந்து வழின்னு போடுறான்னு சொல்கிறாங்க, உங்களுக்கு தேவைப்படுதா இயற்கை விவசாயம் சொன்னாங்க. கம்மனு டக்குன்னு போய் வண்டி பிடிச்சி ஏற்றின்னு வந்துட்டேன். அதை கொண்டாந்து அப்படியே நான் போட்டு இறச்சி விட்டு அந்த இலத்தலை பூரா மடி போட்ட மாதிரி இந்த வருஷம் வருது மஞ்சள் போட்டேன்.
அருமை.
அதான் அதான்.
கிட்டத்தட்ட இந்த ஒரே மஞ்சளுக்கு எனக்கு ஏழு குவிண்டால் கிடச்சிச்சு அந்த இலத்தலை போட்டதுனால.
சரி, சரி.
சூப்பர்.
அப்படி எங்கே வந்து எனக்கு அந்த வேஸ்ட்டு என்ன ரோட்டோரம் கொட்டியிருந்தாங்களோ என் வண்டியிலே எடுத்துன்னு வந்து காட்டில் போட்டுருவோம்.
ம்.
வந்து விடுற இலக்கழிவே வந்து இன்னும் ரெண்டு வருஷத்துல உங்களுக்கு வந்து
சத்தா
இல்லை, இப்போ வித்தியாசம்
உரமா உரமா மாறிடும்.
மாறிடுங்களா?
தெரியுது. இப்போ நம்மளும் ரொம்ப மோசமாக தான் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ம்
இப்போ மண்ணு டெஸ்ட் பண்ணால் ஜீரோ பாயிண்ட் எயிட் செவனுக்கு வந்திருக்கு. ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்க்கு தான் கீழே தான் இருந்திருக்கணும்.
அப்படிங்களா? அதான் அதை குறைஞ்சதுக்கு நான் பத்து வருஷம் ஆகுங்க.
அதான் அதான்.
ம் அப்படியே அந்த நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இது மட்டும் இல்லை, எங்கேனா உங்களுக்கு கழிவு கிடச்சிச்சின்னா இப்போ பாருங்கள், ஒரு பெரிய பெரிய ஸ்கூலில் எல்லாம் பெரிய பெரிய
பத்து வருஷம்.
ம்.
ஆஃபீஸில் நிறைய மரம் இருக்காங்க. இலத்தலை வந்து ஒரு நாளைக்கு ம்
ஓ! எல்லாம் தீ எரிச்சிட்டு நான் கொண்டு கொண்டு போய் நம்ம தோட்டத்தில் போடுவேன்.
ம்
அது ச கிண்டலாக பார்ப்பாங்க.
இப்போ அந்த மாதிரி இடத்த நான் முன்னாடி சொல்லி வைக்கணும். ஸ்கூலில் பாருங்க நிறைய மரம் இருந்துச்சுன்னா அவங்க குமிச்சு குமிச்சு நெருப்பு தான் வைக்குவாங்க. இதை நாங்கள் ஒரு பக்கமாக ஒரு வாரம் ஒரு முறுக்கம் வள்ளிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன்னா சரி அவங்க விட்டுருவாங்க.
ம்.
அப்போ நம்ம அள்ளி வந்து அந்த கழிவுலாம் வந்து வெறுவுக்கு
சரி, சரி.
போட்டுக்கலாம்.
நாம் எப்படி விலை கொடுத்து வாங்குறோங்களோ அது சும்மா கிடைக்கிறது தானே.
அதானுங்க.
நம்ம வெறும் வந்து இன்னொன்று ஒன்றுங்க, நம்ம குப்பை வாங்கி போட்டால் நிறைய சீக்கிரம் மண் வளமாக மாறினா அது மிகப்பெரிய தவறுங்க. இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க,
சரிங்க.
அதான் அந்த தவறு தான் செய்றேன்.
குப்பை போடுவாங்க. குப்பைன்னா அந்த மாட்டு சாணி, ஆட்டு சாணி. இன்றைக்கி மாட்டுக்கு போடுற தீவனம் வந்து ரொம்ப கெமிக்கலுங்க.
ஆமாம்.
சரி, அதான் கரெக்ட்டு.
அந்த கெமிக்கல் உரத்தை வாங்கிட்டு வந்து
அதோட கோழி எங்கள் ஏரியாவில் கோழி
ம்.
ம் ஆமாம், அதுக்கும் கெமிக்கல் உரம் அது தீவனம் தானே போடுறாங்க.
இது ஏறது போடுவாங்க. ஆ.
அது போட்டிங்கன்னா இன்னும் மண்ணு கெட்டு போயிடும்.
ம்.
ம்.
மண்ணுக்கு வந்து நான் நான் கற்றுக்கிட்டது அனுபவத்து மூலிமா தந்தால் குப்பை தான். இலை தழை
அது இலைதழை குப்பை.
இலைதழை குப்பை தான்.
இலை தழை என்ன கழிவு இருந்தாலும் சரி, அது தென்னை மட்டை இருந்தாலும் சரி, புல்லாக இருந்தாலும் சரி, அது குச்சியாக இருந்தாலும் சரி, குச்சி கூட போடலாம்.
என்ன செடியா இருந்தாலும் செடியோட குப்பை.
அதான், அதான்.
ஓ!
அது ஒரே கொஞ்ச நாளில் நம்ம மண்ணில் வந்து அதிகமான கரையாக இருக்கும் இயற்கை விவசாயம் பண்ணும்போது.
அதானுங்க.
அந்த கரையான் வந்து கொஞ்ச நாள் இல்லாமல் பண்ணிடும். அப்படியே குச்சி கோல் தழை இலை எதுவாக இருந்தாலும் நம்ம வேஸ்ட்டு, நம்ம நிலத்துல தான் நம்ம நெருப்பு வைக்கக்கூடாது.
அதான், அதான்.
வெளியிருந்து கிடச்சிச்சின்னா ஃப்ரீயாக கிடைச்சா கொண்டாந்து போட்டு போட்டுனே இருக்கணும்.
ம், ம்.
அப்படி போட்டுனே இருக்கும்போது அது ஒரு கரிம சத்து ஒரு ரெண்டரை பர்சன்ட் மூணு பர்சன்ட் கூடிடுச்சுன்னா நீங்கள் மூணு வேலையை நீங்கள் பார்க்கலாம், அது பாட்டுக்கு அது வேலையை பார்த்துக்கலாம்.
அதான்.
ஓ!
அதுவாக இயற்கையாக அதுவே மெயின்டெயின் பண்ணிக்கும்.
அப்போ வந்து உனக்கு ஜீவாமிர்தம் தேவைப்படாது, மீனமிலமும் தேவைப்படாது.
ம்.
எதை பூச்சி வந்துச்சுன்னா பூச்சி விரட்டி பண்ணலாம். அதில் விளையிற பொருள் நீ கொடுத்துட்டுனா உன்னை ஒன்ஸ் ஒரு முறை தேங்காய் உங்ககிட்ட வாங்கிட்டாங்களா உன்னை தேடி வந்து தேங்காய் வாங்கிட்டான்னு வாங்கிட்டு போயிடுவாங்க. அதேமாதிரி காய்கறி கொடுத்துட்டுனா உன்னை தேடி வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும். நெல்லுப்பட்டு என்ன பண்ணுவாங்க, சில பேர் வந்து அப்படியே போர் போட்டுருவாங்க, வேஸ்ட்டாக போயிடும். அதை நெருப்பு வச்சு கொளுத்துறாங்க.
இந்த பகுதியில் நிறைய பார்த்தீங்கன்னா, இந்த லாரியெல்லாம் இருக்கு இல்லையா?
ஆ
அந்த வேஸ்ட்டெல்லாம் பூரா தீ வச்சு எரிச்சிடுறாங்க.
அதான் அந்த மாதிரி கிடைக்கிற இடத்த நம்ம எடுத்துன்னு வந்து நம்ம காட்டில் போட்டுடலாம்.
எல்லாமே கூட்டி கூட்டி தீ வைக்க எரிக்கிறது தான்.
வக்கி புள்ளியும் போட்டுருவீங்களா?
வைக்கப்புல் எது இருந்தாலும் சரிங்க, அது எந்த
ம்.
எல்லா தாவர கழிவுமே நல்லது தான்.
எந்த தாவர கழிவு இருந்தாலும் சரி,
எல்லாத்தையும் எடுத்து
அது எல்லாமே
குச்சியாக
வந்துருவீங்களா?
கலந்துருந்தால் சூப்பர்.
இருந்தாலும் கொண்டாந்து போட்டு நாங்கள் ரொட்டோட்டோ அடிச்சு விட்ருவோம்.
ஓ! சரி, சரிங்க.
அந்த எண்ணெய்க்கு நம்ம மக்கு சத்து அதிகமாக நம்ம மண்ணில் சேர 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 அந்த மண் ரொம்ப பொத பொதப்பாக கலந்து அந்த அந்த அதில் வர தாவரத்துக்கு வந்து நோய் வராது. எப்போ குப்பைக்குழி இருக்கிற தாவரத்துக்கு வந்து நோய் வராது பாருங்க.
கரெக்ட்டு.
அந்த மாதிரி நம்ம நிலம் வந்து குப்பைக்குழி ஆக்கணும்.
இப்போ மண்ணில் ப
நம்ம
கரிமச்சத்து அதிகமாக அதிகமாக புலவலப்பு தன்மை வந்துடுது.
ம்.
ஆமாம், புலப்பழுப்பு தாமன்றது அதில் வந்து அதுவே காப்பாற்றுற அளவுக்கு வீரியமாக வளர்ந்துருது. அப்புறம்.
இந்த இயற்கை விவசாயம் சந்திச்சதை வந்து நீங்கள் இப்போ கேட்பீங்க. அதில் வந்து முக்கியமாக நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது ஒன்று, இயற்கை விவசாயம் நிச்சயமாக வெற்றி பெற முடியும். அது கொஞ்சம் ஆரம்பகட்ட சிரமங்கள் இருக்க தான் செய்யும். ரெண்டாவது பாயிண்ட்டு, நீங்கள் இயற்கை விவசாயம் செய்கிறீங்க அல்லது செயற்கை விவசாயம் செய்கிறீங்க, முக்கியமாக தாவரக்கழிவுகள் வந்து சேர்த்துக்கிட்டே இருக்கும் மண்ணில். வெளியில் மரக்கழிவு கிடக்குதா, த தழைகள் கிடக்குதா, கொண்டு வந்து உங்கள் தோட்டத்தில் போடலாம். உள்ள தென்னை மட்டை இருக்குதா, பயிர் களை இது களைச்செடிகள் வளருதா, அதை ப்ரஷ் கட்டர் போட்டு அடித்து அங்கேயே போடலாம். இந்த மாதிரி தாவரக்கழிவுகள் சேர்த்துக்கிட்டே வந்தால் மண் வளம் நிச்சயமாக பெருகும். அப்போ விள மகசூல் பெருகும். நம்ம வந்து உரங்களை நம்பி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
பகுதி இரண்டு பின்னால் வரும். Okay, thank you.